ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, ராஜி அண்ட் மீனா ரெண்டு பேரும் மாடியில் ஏதோ துணி எடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் நம்ம தங்கமயில் அவங்களுக்காக டீ போட்டு கொண்டு வந்து மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம தங்கமயில் கேட்குறாங்க, நீங்கள் ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு போது ராஜி சொல்றாங்க, நாங்கள் என்னக்கா பெருசாக பேச போகிறோம், இந்த வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம் அப்படின் போது தங்கமயில் சொல்கிறாங்க, இன்னைக்கு அத்தை எப்படி உங்ககிட்ட பேசிக்கிட்டாங்களோ அதே மாதிரி குடும்பத்தில் இருக்க எல்லாரும் பேசிக்குவாங்க, வருத்தப்படாதீங்க அப்படின்றாங்க. அண்ட் நம்மளோட மீனா கேட்குறாங்க, அக்கா நீங்கள் ஹனிமூன் போனீங்களே எப்படிக்கா இருந்தது, அந்த ட்ரிப் சூப்பராக இருந்தது அக்கா எப்படின்னு போது, ஆ ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு தங்கமயில் சொன்னதுமே நம்ம ராஜி சொல்கிறாங்க, அக்கா நாங்களும் இதுக்கு முன்னாடி ட்ரிப்பெல்லாம் போயிருக்கோம், ஆனால் நாங்கள் போடுற பேக்கேஜெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், ஆனால் வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் செம்மையாக புக் பண்ணிங்க, இனிமேல் எங்கே டூர் போனாலும் நீங்கள் தாக்கா ரூம் போடணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ உண்மை தெரிஞ்ச நம்ம மீனாக்கு சிரிப்பு வருது. அண்ட் தங்கமயில் ஒருவேளை நம்மளை கலாய்க்கிறதுக்காக கேட்குறாளோ அப்படின்னு யோசிச்சுட்டு ஆ சரி ராஜி அப்படின்ட்டு இருந்தாங்க. அண்ட் மீனா கேட்டாங்க, அக்கா இந்த குரூப்பில் ஃபோட்டோஸ்லாம் போட்டிங்களா, அதுக்குன்னு ஒரு குரூப்பே ஓப்பன் பண்ணீங்களா, யார் ஐடியா அப்படின் போது ஏன் ஐடியா தான் அப்படின்னு தங்கமயில் சொன்னதும், அப்போ அதே மாதிரி இந்த கண்ணத்தோட கண்ணை வச்சு ஃபோட்டோ, இப்படி முத்தம் கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ, தோல் செஞ்ச ஃபோட்டோ, இதெல்லாம் அனுப்புறது உங்கள் ஐடியா தானே அப்படின்போது, ஏய் தெரியாமல் அனுப்பிட்டேன் அப்படின்னு நம்மளோட தங்கமயில் சொல்கிறாங்க. இருந்தாலும் செம்மையாக இருந்துச்சுக்கா, நீங்கள் இப்படி முத்தம் கொடுக்குற மாதிரி இல்லாமல் கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி மீனா பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சது. நம்ம தங்கமயிலுக்கு வெக்க வந்துருச்சு. ஏய் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போயிடுறாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சரவணன் இங்கே வந்துட்டு பணம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா தம்பிங்க தானே காசு கொடுத்தாங்க ஹனிமூனுக்கு. ஸோ அதை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டுட்டு இருக்காரு, ஒரு பத்தாயிரம் இருந்தால் கொடுங்கடா, அஞ்சாயிரம் இருந்தால் கொடுங்கடா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருபதாயிரத்தை டேரெக்டாக இருபதாயிரமா இல்லாமல் ஸ்ப்ளிட் பண்ணியாவது யாராவது தந்தா பரவாயில்லைன்னு பார்க்குறாரு. பட் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை ரொம்ப வருத்தத்தில் தங்கமயில் கிட்ட சொல்கிறாரு, சரி தம்பிங்களுக்கு எப்படி காசு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதுனே தெரியல, அவங்க கிட்ட வாங்கியிருக்கவே கூடாது, அன்றைக்கே வந்து அப்பா கிட்டே சொல்லியிருந்திருக்கணும், அப்பா என்ன பண்ணியிருப்பாங்க, திட்டியிருப்பாங்க, திட்டிட்டு அந்த அஞ்சாயிரத்தோட போயிருக்கும், இப்போ இந்த இருபதாயிரத்தை நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுனே தெரியல அப்படின் போது நம்ம தங்கமயில் சொல்கிறாங்க, ஏமாமா இப்போ தம்பிங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் கொடுப்பீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு போது அவங்க கொடுத்தாங்க, பட் இப்போ அதுக்காக நம்ம அதை திருப்பி ரிட்டர்ன் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம எதுக்கு அந்த காசை கொடுக்கணும், ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு தங்கமயில் நினைக்கிறாங்க. பட் சரவணன்ட்டு என்ன பேசுகிற நீ, அவனுக்கு எப்படி காசு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தானுங்கன்னே தெரியல, அவனுக்கு கையில் என்ன லட்ச லட்சமாக காசாக வச்சிருக்கானுங்க, எப்படி அரேஞ்ச் பண்ணானுங்கன்னு தெரியல, இதெல்லாம் பிரச்சனையாகும் கொடுத்துடணும் அப்படின்றாங்க. உடனே தங்கமயில் சாரி மாமா, நான் வேணா என் நகையை தரட்டுமா, அதை வச்சு கொடுக்குறீங்களா அப்படின்றாங்க. இந்த டப்பா நகையை வச்சுக்கிட்டு இவங்க எவ்வளோ சீன் போட போறாங்கன்னு தெரியல. பட் அந்த கிறுக்கு லூசு பயிலும் நான் ஆல்ரெடி தம்பிங்கிட்ட வாங்கின காசே தப்புன்னு நினைக்கிறேன், இதுல உன் நகையை வச்செல்லாம் காசு வேணுமா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நேரம் கரெக்டாக பாக்யம் வந்து தங்கமயிலுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணும்போது நம்ம தங்கமயில் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இப்படி ஒரு காசுக்காக கஷ்டப்படுறாரு அப்படின் போது பாக்யம் ஏற்றி விடுறாங்க. உன்னை கல்யாணம் பண்ணும்போது என்ன சொல்லி கல்யாணம் பண்ணாங்க, நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு தானே சொன்னாங்க, இப்போ என்ன ஒரு இருபதாயிரம் ரூபாய் கூட அவர்கிட்ட காசு இல்லையா? ஸோ தங்கமயில் கேட்குறாங்க, அது என்னமா பண்ண முடியும், த சம்பாதிக்கிற காசுல மாமாட்ட தானமா கொடுக்குறாங்க, அவங்க கையில காசு இல்லையே அப்படின்னு போது பாக்யம் திட்டுறாங்க, இங்க பாரு அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் உன்கிட்ட தானே அவர் காசை கொடுக்கணும், இதெல்லாம் உனக்கு கேட்க தெரியாதா அப்படின்னு போது தங்கமயில் ஏமா நான் இதெல்லாம் யோசிச்சதே இல்லை அப்படின்னு போது, ஆமா இதெல்லாம் யோசிக்காதடி, அந்த கவரிங் நகையை மட்டும் பத்தி யோசிச்சுக்கிட்டே இருடி அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா ராஜி ரூமுக்கு கதிர் வராரு. ஸோ கதிர் வந்ததுமே இவங்களும் இப்போ ரொம்ப வீரப்பா இருக்காங்க நம்ம ராஜியும். ஸோ அவனை பார்த்தோமே அவன் தான் நம்மகிட்ட பேச மாட்டான், நம்ம ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீனா ரூமை வந்து கதவு தட்டுறாங்க. அக்கா நான் இன்னைக்கு உங்க ரூம்லேயே படுத்துக்கிட்டுமாக்கா, நான் அவன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை, அதனால இங்கே வந்து படுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்குறாங்க. பார்த்தா உள்ள செந்தில் தூங்கிட்டு இருக்காரு. ஐயோ சாரிக்கா, மாமா இங்கே தான் இருக்காங்களா, நான் நினைச்சேன் இன்னைக்கும் அவர் மாடிக்கு போய் தூங்கியிருப்பாருன்னு நினைச்சு தான் வந்தேன் நான், சரிக்கா நீங்க தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு பாயெல்லாம் எடுத்துட்டு வந்து ஹாலில் படுத்துக்கிறாங்க. ஸோ இதை வந்து கோமதி பார்த்துடுறாங்க. இவ ஏன் தனியாக வந்து படுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் உடனே பாய் தலைக்கணையில தூக்கிட்டு வந்துடுறாங்க. அப்ப ராஜி கேட்குறாங்க, அத்தை நீங்க என்ன இங்கே வந்துட்டீங்க அப்படின் போது உங்க மாமாவோட கொரட்டை சத்தம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, என்னால தூங்க முடியல, அதுதான் இங்கே வந்தேன் அப்படின்றாங்க. பின்னாடியே பார்த்தா மீனாவும் வந்துடுறாங்க. அக்கா நீங்க எதுக்குக்கா இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது உள்ள ரூம்குள்ள ரொம்ப புழுக்கமா இருக்கா, அதான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ராஜிக்காக கோமதி மீனா ரெண்டு பேருமே வெளியே வந்து படுத்துக்கிறாங்க. அண்ட் இப்போ ராஜி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த நகை பிரச்சனையில அப்பா அம்மாவை என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்களோ, எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு போது கோமதி சொல்றாங்க, அவனுங்க ஏன் இப்படி இருக்கானுங்கன்னே தெரியல, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி என்னையும் எங்க அம்மாவையும் பிரிச்சானுங்க, இப்போ உன்னையும் உங்க அம்மாவையும் பிரிச்சுட்டானுங்க, அவனுங்களுக்கு இந்த பாசம்னாலே என்னன்னு தெரியாது போல இருக்கு, என்னதான் நம்ம வளர்ந்து நமக்கு பிள்ளைங்க இருந்தாலும் அந்த தாய் பாசம் அப்படின்றது கிடைக்கலாம் எவ்வளோ வருத்தமா இருக்கு. எனக்கும் எங்க அம்மாவை, அதாவது கோமதி அவங்க அம்மாவை பத்தி சொல்றாங்க, எனக்கும் எங்க அம்மாட்ட பேசணும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு போது மீனா சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேராவது நினைச்சா உங்க அம்மாவை பார்த்துக்கலாம், ஆனா நான் பார்க்க கூட முடியல எங்க அம்மாவை அப்படின்னு இவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ராஜி சொல்றாங்க கோமதி கிட்ட, அத்தை வருத்தப்படாதீங்க, எனக்கு என்னமோ அப்பத்தை உங்ககிட்ட சீக்கிரம் பேசிடுவாங்கன்னு தான் தோணுது அப்படின்றாங்க. அண்ட் கோமதி வாய் முகத்தை பழிக்கட்டும், அதே மாதிரி உங்க ரெண்டு பேர் அம்மாவும் உங்க கூட பேசிக்குவாங்க, அது வரைக்கும் என்ன அம்மாவா நினைச்சுக்கோங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த இடத்துல ராஜி அப்படியே அழகா அவங்க மேல தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. இன்னொரு இடத்துல மீனா வந்து அப்படியே அவங்க காலில் சாஞ்சி ரெண்டு பேரும் அப்படியே மூணு பேரும் அதை ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. எஸ், அந்த பாண்டிங் பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா கோமதி வந்து நம்ம செந்தில் கதிர் ரெண்டு பேர்கிட்டையும் தனியா பேசுறாங்க. லைக் நீ ஏன்டா இவ்வளவு நாள் பேசாம இருக்கீங்க அப்படின்னு போது நம்ம செந்தில் கேட்கிறாரு, ஆமா நீ கூட தான் இவ்வளவு நாள் கோவப்பட்டு பேசாம இருந்தா நான் ஏதாவது கேட்டேனா அப்படின்னு போது, டேய் நான் பேசாம இருக்கிறதுக்கும் நீ பேசாம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு, நான் மாமியார் தானா நீ புருஷன், உன்னை நம்பி வந்த பிள்ளை அது, நீங்க ரெண்டு பேருமே யோசிச்சு பாருங்க, இப்போ உங்க ரெண்டு பேர் பொண்டாட்டிங்களுக்கும் நீங்க உங்களை விட்டா வேற ஆதரவு யார் இருக்கு, அவங்களுக்கு அம்மா அப்பா வீட்டுக்கு கூட போய் அவங்க சொல்லி அழ முடியாது, அப்படி இருக்கும்போது நீங்க தான் அவங்கள அனுசரிச்சு போகணும், ஸோ அந்த பிள்ளைங்களை அழ வைக்காதீங்கடா, இன்னும் எவ்வளவு நாள் தான் அப்படி பேசாம இருப்பீங்க, பேசிக்கோங்கடா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சைட்ல இருந்து அட்வைஸ் கொடுத்துட்றாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம பாண்டியன் வெளியே நின்று ஏதோ ஃபோன் பேசிட்டு இருக்காரு. அந்த நேரம் கரெக்டாக நம்ம மீனா ஆஃபீஸ் கிளம்பி போறாங்க. சரி அந்த மனுஷன் பெரிய மனுஷன் நிக்கிறாரே போயிட்டு வரோம்னு சொல்லுவோம் அப்படின்ட்டு மாமா ஆஃபீஸ் போயிட்டு வர மாமா அப்படின்றாங்க. இந்த ஆள் பாண்டியன் என்ன பண்றாரு, அவர் பாட்டு கண்டுக்காம உள்ள போயிட்டாரு. ஸோ ரொம்ப மீனாக்கு ஹர்ட்டிங்கா இருக்கு. பட் அவங்க அப்படியே இந்த சோகத்தோட போயிட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம பாண்டியன் வெளியே வந்து பாசத்தோட அப்படி எட்டி பாக்குறாராம். இதெல்லாம் தேவையா? அந்த பிள்ளைங்க மேல கோவம் காட்டுற உரிமை பாண்டியனுக்கு கிடையவே கிடையாது. உங்க பசங்களை திட்டுற உரிமை தான் இருக்கே தவிர மருமகள் கிட்ட இப்படி எல்லாம் வீராப்பு காட்டணுன்ற அவசியமே கிடையாது. பட் இதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு என்னென்ன கூத்து காட்ட போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.